இவருக்கு தண்டனையை கண்டிப்பாக வழங்கப்படணும். மூணாவது, இந்த 402 ஃப்ளாட் வந்து ஒரு அமானுஷமான வீடு. இந்த வீட்டில் பேய் பிசாசெல்லாம் இருக்குது, அதனால தான் இந்த அளவுக்கு மர்மமான முறையில் நிறைய கொலைகள் இங்கே நடக்குது அப்படின்னு அங்கே இருக்கக்கூடிய நிறைய பேர் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், சாலை கிராமத்தில் நீங்கள் அந்த ரோடு அந்த அதே இந்த மெயின் ஸ்ட்ரீட்டில் லாஸ்ட் கார்னர் வீடை நீங்கள் பார்க்கலாம். அந்த வீடு ஒரு அமானுஷமான வீடு, அந்த வீட்டில் நிறைய பேய் பிசாசெல்லாம் இருக்குது அப்படின்னு ஒரு ரூமர் கிளப்பப்படுது. அது மட்டும் இல்லை, ஆழ்வார்பேட்டையில் டிமாண்டி காலனி அப்படின்னு இதை ஒரு படமாகவும் எடுத்திருப்பாங்க. அங்கே ரியலாகவே அந்த வீடு இருக்குது. அந்த வீட்டுக்குள்ளே போனவங்க திரும்பி வந்தது கிடையாது அப்படின்னு அந்த வீட்டையும் ஒரு அமானுஷமான விஷயமா மாற்றப்பட்டிருக்கு. ஸோ இந்த மாதிரி தனியாக இருக்கக்கூடிய ஃப்ளாட்டு, இந்த மாதிரி அமானுஷமாக நடக்கக்கூடிய இந்த மாதிரி இடத்தெல்லாம் வந்து இந்த மாதிரி அபண்டட் மாதிரி இருக்கோ, இந்த வீட்டு எல்லாமே.